ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா. அன்பான உங்க அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இங்க கனவுன்னு ஒரு விஷயம் இருக்கு.
ம் ஆமா,
கனவு சொல்லும் போதே வந்து எக்ஸ்டர்னலா எல்லாமே இருக்கும்.
கட்டாயம்
அம்மா இதெல்லாம் ஒரு கனவு தானம்மா, இதுல எல்லாமே இருக்கும். அதே மாதிரி நம்ம இருக்க இங்க ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா கனவு மாதிரியே இருக்கு, கனவு இல்லாத மாதிரியே இருக்கு. இதை பத்தி கொஞ்சம் டெப்தா சொல்லுங்க.
கட்டாயம் கட்டாயம். நம்மள பாருங்களேன், இப்போ நைட்ல தூங்கும்போது கனவு வரும். இப்போ அந்த கனவுல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் நடக்கும். நிறைய பேர் அதிகமா ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம் தான் அவங்களுக்குள்ள கனவுல வரும். அவங்க ஓடுவாங்க, ஓடி வருவாங்க, ரொம்ப போராட்டமா இருக்கும்.
ஆமா
ஆனா அது ரொம்ப ஒருத்தன் டீப்பா காலைல வரையும் ஓடிடும்.
ஆமா, விடிஞ்சது கூட தெரியாது.
காலைல அவள்தான், ஆமா காலைல அவ்வளவுதான் அப்படின்னு டக்குனு கனவு இருப்பாங்க. அப்பாடி கனவு ஆயுது அப்படின்னு தோணும்.
கனவா?
அப்ப அதுல ஒரு சந்தோஷம் வரும் அவங்களுக்கு.
ஆமா,
வா என்ன பயந்துட்டேன் நானு, இது கனவு தானே அப்படின்ற ஒரு எண்ணம் பெரிய ரிலாக்ஸ் ஆயிடும்.
ரிலாக்ஸ் ஆயிடும்.
ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, ரிலாக்ஸ் ஆக மாட்டாங்க.
ஒண்ணு.
இந்த கனவு நடந்துருமா, இது இப்படியும் போவாங்க.
ஆமா,
இப்படி ஒரு கூட்டு இருக்குது. ஏன்னா இங்க எல்லாத்துக்குமே ஒரு பஞ்சாங்கம் ஒரு விஷயம் பார்க்க ஆரம்பிச்சிடும் நம்ம ஆளுங்க. அப்படி பார்த்து பார்த்து இதுக்கு இது இருக்குதா இருக்குதா இருந்ததா இல்லையான்றது இப்ப போகக்கூடாது. இப்ப எதுவுமே இல்லைன்னு மட்டும் சொல்லிட்டு போயினே இருக்கணும். அவள் தான் சொந்த பொருள்.
நிச்சயமா.
இப்ப கனவு கனவு அவள் தான். அது இது இப்படி இருந்து கோர்த்து நடக்குமா, அதுல இருந்து தடுக்குமா, இதை தடுக்க முடியுமா, இப்படி நினைக்கும் போது என்ன நடக்காத நடக்க வைக்கிறதுக்கான வேலையை நீயே பார்த்துருவ தெரியாது.
ஆமா, திரும்ப திரும்ப அந்த எண்ணெய் ஓட்டத்தை ஓடுறேன்.
அதனால ஆமா, அதனால நம்ம அந்த மாதிரி சிந்தனைக்குள்ள தயவுசெய்து யாருன்னா போற மாதிரி போகாதீங்க. கனவுன்றது கனவு, அவ்வளவுதான். அதை அப்படியே தூக்கி ஓர வச்சிடணும். உண்மையிலே நீ வாழ்ற வாழ்க்கையின் கனவான ஆமாதான். எப்படி ஒரு கனவை காண்டுட்டு அந்த கனவுல எவ்வளவு துன்பத்துல இருந்தாலும் ஒரு கணத்தை கண்ணை திறந்த கனவை நீ வெளியே வந்தியோ அதே போலதான் மனித வாழ்க்கையும். நீ இருக்கிற அனைத்துமே ஒரு கனவாதான் இருக்குது. அந்த கனவுன்பதை நீ புரிஞ்சுக்கணும். கனவுதான் அப்படின்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்க அப்படின்னு நீ ஆசைப்பட்டா அவங்ககிட்ட கருணை வந்தாதான் சாத்தியப்படும். நீங்க எல்லாரும் என்ன திருப்பி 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 இல்லை, இந்த ஒரு சொல்லு தான் இங்க மூலம்.
இதுதான் மூலமான விஷயம்.
அதுதான் நீங்க இறைவன் ஒரு பொருள் சொன்னா அந்த பொருளோட பேர் கருணை தான், அதுக்கு பேர் அன்பு தான், அதுக்கு பேர் ஒருமை தான்.
உண்மைங்க,
ஆனால் திரும்பி திரும்பி இந்த வார்த்தை வரும். இந்த வார்த்தை யாருமே ஆப்போசிட் ரியாக்ஷன்ல போய் நினைக்காதீங்க. இது எத்தனை வாட்டி கேட்டாலும் எனக்கு ரொம்ப நல்லது, சந்தோஷம். திருப்பி திருப்பி கேட்கட்டும்னு எண்ணமே, அந்த எண்ணமே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
உண்மைங்க.
சொல்லப்படலாம். ஏன்னா இங்க அந்த கருணைன்ற ஏன்னா இதே போல நானும் கனவு கண்ட பழக்கம் உண்டு. அதிகமா கனவு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். ஆனா பெருசா ரியாக்ஷன் வரும். கனவு தான் அப்படிதான் போகும் தவிர, ஆனா கனவுல எல்லாரும் மாதிரி எல்லா விதமான ஃபால்ட்டும் அதெல்லாமே அந்த ரியாக்ஷன்லாம் வரும். இதே போல அந்த கருணையான செயலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஆயிடுச்சு, இதே போல எனக்கு கனவு வருது. இது வந்து ரியல் சம்பவம் எனக்குள்ள நடந்தது.
ம், சரிங்க
ஏன்னா இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் புரியும். இதே போல இப்போ ரீசெண்டாக தான் ஒரு ஒரு நாலஞ்சு வருஷமா ஒரு கனவு வருது. இப்போ அந்த கனவுல நான் எங்கேயோ ஃப்ரெண்டோட பைக்கை கொண்டு போறேன்.
சரிங்க.
கொண்டு போயிட்டு மார்க்கெட்ல நிப்பாட்டுறேன். நிப்பாட்டிட்டு ஏதோ ஒரு பொருள் வாங்க போறேன்.
ம்
வந்து பார்க்குற பைக்கை காணும்.
ம்.
அதே தன்மைங்க எப்படி இருக்கும், ஃப்ரெண்டு பைக்கை வாங்கின்னு வந்துட்டோம், விட்டத்துல பைக்கை காணும்.
ஐயோ, பளபளன்னு ஆடுவோம். ஆமா, என்ன சொல்லுவோம், எது பண்ணுவோம்?
என்ன பண்ணுவோம்? நான் அப்படியே பதறிட்டேன், என்னடா பைக்கை காணாம சொல்லிட்டு அதை பதறி போயிட்டு அந்த பைக்கை தேடினே இருக்கிறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வரான். இது மாதிரி பைக் விட்டுண்டான், அவன் பேர்லாம் ஞாபகம் யாருன்னு பேர் பைக் விட்டு நான் பைக் என்னடா சொல்றேன், விட்டு பைக் எப்படியா காணும்?
ம்
அப்படியே ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அப்படியே பேசினே இருந்தோம். எனக்கு நினைவு வந்துச்சு. நினைவு வந்து கண்ணை திறக்கல, அந்த கனவுக்குள்ள நினைவு வந்துச்சு.
கனவு இருக்குல்ல.
கனவுக்குள்ள என்ன வந்துச்சு, இது கனவுன்னு கண்டுபிடிச்சேன் நான்.
ம்.
இது உண்மையா ஒரு சூப்பரான ஒரு ஹைலைட்டான செய்தி. எனக்கு ரொம்ப செம சந்தோஷமாயிட்டேன் நான்.
உண்மை.
கனவுக்குள்ள தான் கண்ணை திறக்கல, கனவுக்குள்ளேயே அவன்கிட்ட நான் சொல்றேன், பைக்கு காணாம போட்டா போட்டோம், போனா போட்டோம் போடான்னு நான்.
ம்.
அண்ணா அப்படி சொல்றேன், கனவுடா இது, இது உண்மை கிடையாது. உண்மையிலேமா எனக்கு உண்மையிலே எப்படி தெரியுமா அது
பெரிய ஒரு ரிலாக்ஸேஷன். அப்பா.
ரிலாக்ஸேஷனு, அது செம்ம சந்தோஷம் வேற. என்ன ஒரு சந்தோஷம் இருந்துச்சுன்னா, இங்க எது வேணா பண்ணலாம் போல நம்ம.
ஆமா. ஆமா.
ஏன்னா அங்க கனவு அது உண்மை கிடையாது, புரியுதுங்களா? ஆமா, அந்த கனவுக்குள்ள நான் ரியலிஸ்டா இருக்கணும்னு நான் உணர்ந்துட்டேன். கனவுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அப்ப நான் அதுல அதுல வர துன்பமும் இன்பமும் எனக்கு சாதுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, புரியுதுங்களா?
ஆமா.
இப்ப அவன் அவன் அந்த பைக்கு போன கனவுன்னு தெரிஞ்சவொடனே செம சந்தோஷம் ஆயிடுச்சு.
அப்பாடா, போனா போட்டோம், என்ன வேணா நடக்கட்டும்.
பைக்கு காணாம போனா போட்டான் பரவாயில்ல நீ போடான்னு, என்ன ஒண்ணு நடக்குது கனவு தானே. இதுக்கே அதே மாதிரிதான் உங்க வாழ்க்கையும். நான் அந்த கனவுல இருந்த அந்த கனவுல இருந்து செம்ம சந்தோஷமா இருந்தேன்.
அங்க இருந்து அந்த கண்டென்ட் அப்படியே இங்க இருக்கு.
ஆமா, நான் கனவை விட்டு வெளியே வரும்போது என்னடா வந்து என்ன போச்சு, அது கனவுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், எனக்கு அதான் சந்தோஷமாயிடுச்சு. இந்த வாழ்க்கைக்குள்ள வரும்போது கனவுன்னு எல்லாம் கண்டுபிடிக்க முடியல. அப்ப இந்த வாழ்க்கையை நான் வேலைக்கு போனாங்க, இந்த சிஸ்டம்குள்ள மாட்டேங்கிறேன்.
ஆமா.
அப்ப இதுவும் கனவு தானே, கனவு தான். இதை கனவுதான் நீ கண்டுபிடிக்கணும்னா கருணையான செயலை ரொம்ப டீப்னஸா போனா, அன்புன்ற ஒரு விஷயத்தை நான் வளர்த்துக்கணும்னு நீ ஆசைப்பட்டா, ஒருமை குணத்தை நீ வளர்த்துக்கணும்னு ஆசைப்பட்டா, இதுவும் கற்பனையே கனவுன்னு உனக்கு இங்கேயே புரிஞ்சிடும்.
நிச்சயமாங்க.
ஆமா, அப்ப எப்படி யோசனை பண்ணி பாருங்க. டேய், எது நடந்தா நல்லதுதான் நடக்கும் போட, எது நடந்தாலும் ஒண்ணும் நடக்காது போடா, இது சொல்ல முடியும் உன்னால.
கனவு தானே போ. நிச்சயமாங்க.
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியும். இதை ஏன் சொல்றேன்னா, இதை நான் உணர்ந்ததெல்லாம் சொல்றேன். ஏய், இது ஒண்ணுமே நடக்காதுப்பா.
இப்போ கனவுன்ற ஒரு விஷயம் நம்மளால சொல்ல முடியுதுன்னா, அப்ப இது கனவுன்னு சொன்னா சொல்ல முடியும்.
ஆஹ் இப்ப நான் இந்த கருணையான செயலை செய்யும்போது ஒருமை குணம் வரும்போது பயம் போயிடுது, தைரியம் வருது, எது நடந்தாலும் நல்லது நடக்குதுன்னு தெரியுது, இங்க எல்லாமே சரியா நடக்குதுன்னு ஒரு புரிதல் வருது. ஏன்னா சொல்ற கனவு தானே இது.
ஆமா.
அப்ப கனவுன்னு ஆனதுக்கு அப்புறம் சரியா தானே நடக்கணும், சரியில்லாம சரிதானே அதுக்கு பேரு, ஒண்ணு இல்லையே.
நிச்சயமா.
அந்த எண்ணம் நமக்குள்ள டீப்னஸ் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு ஒருமை குணம் வரும்போது மட்டும்தான் அது வரும். ஆனா என்னதான் நீ கற்பனை கனவுன்னு தெரிஞ்சா கூட நீ சரியா நடந்துப்ப, எல்லாருக்கும் அன்பை சொல்லிக் கொடுப்ப, எல்லாருக்கும் கருணையான என்னென்ன உணவு கொடுக்க முடியுமா, உடை கொடுக்க முடியுமா, மருந்து எல்லாமே கொடுக்க ஆரம்பிப்ப. அது எதுக்கோசம்னா, நான் கனவுன்னு இதை கண்டுபிடிச்சிட்டேன், பிறர் இதை கனவுன்னு கண்டுபிடிக்கல.
கண்டுபிடிக்கல.
அப்ப அதை கண்டுபிடிக்கிறது அவங்களுக்கு சிரமம். ஆனா இந்த கனவுன்னு நான் கண்டுபிடிச்சேன்னா இந்த கனவையே கழிச்சிட முடியும். புரியுதுங்களா?
ஆமா.
இந்த கனவுன்னு ஒரு தன்மை இல்லாம, நான் இல்லாம இருக்கணும்னு சொன்ன பாத்தீங்களா, இது கனவு தான் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்.
இப்ப நான் அந்த கனவுன்ற ஒரு தன்மை இல்லாம ஆயிடுச்சுன்னா பிரச்சனை சால்வ். புரியுதுங்களா?
Full stop.
எனக்கு மட்டும் வந்த கனவு நான் வெளியே வந்துட்டேன், கனவு தானே சொல்லி கனவுலேயே சந்தோஷப்பட்டு நான் வெளியே வந்துட்டேன். இங்க வரும்போது நான் கனவு காரணம். இதே போல இங்க எல்லா நபரும் இருக்கிறாங்க. இப்ப இங்க கனவு தான் அப்படின்ற நீங்க விஷயத்த புரிஞ்சுக்கினீங்கன்னா உங்க எல்லாருக்குள்ள ரிலாக்ஸேஷன் வரும். அந்த ரிலாக்ஸேஷன்ல கனவுன்றது கலைஞ்சிடணும். இந்த கனவுன்றது ஏக்கம்.
கனவுன்றது அசைவு.
கனவுன்றது ஏக்கம்.
ஆமா, கனவுன்றது ஏக்கம். இது ஒன்லி கிரியேட் தான், கற்பனையின் வெளிப்பாடு. இதுக்கு பேர் கனவு தான்.
கனவு.
மொத்தமும் கனவு தான், மொத்தமும் கனவு தான். அதுல எந்த சந்தேகமும் படாதீங்க. இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. இது நீ கனவுன்னு நீ கண்டுபிடிக்கணும்னா உங்ககிட்ட ஒருமைன்ற குணம் வரும். ஏன்னா இங்கெல்லாம் பலவா பிரிஞ்சு போயிட்டீங்க. பலவா பிரிஞ்சது ஒண்ணு கூடும் போது மட்டும்தான் அந்த ஒருமை குணம் வரும்.
நிச்சயமா.
ஒருமை குணம் வந்தா இது என்ன ஒரு மைய புள்ளி என்ன அப்பதான் கண்டுபிடிக்க முடியும்.
ஆமா,
நீ பிரிஞ்சு பிரிஞ்சு கலைஞ்சு கலைஞ்சு நான் அங்க இங்கன்னு போயிட்டீங்கன்னா எப்படி புரியும்?
ஒண்ணும் புரியாது,
எந்த இடத்துல நிக்கிறீ அதுக்கான வார்த்தைகள் அதுக்கான எண்ணத்துல உங்களால பேச முடியும். அதை தாண்டியா பேச முடியும்? வாய்ப்பே இல்லை.
முடியாது.
ஆனா நீ கருணையும் அன்பையும் வளர்த்துக்கணும்னா ஒருமை குணம் வந்து மையத்தை நோக்கி தான் போகும். அந்த மையத்தை நோக்கி போகும்போது தான் தெரியுது இது ஆக்சுவலா ஒண்ணுமே இல்லை, வெறும் கற்பனையின் வெளிப்பாடு. இது ஒரு ப்ரொஜெக்ட்ல இருந்து வெளியே வர ஒரு லைட் அண்ட் சவுண்ட்ல ஏற்படுற ஒரு நிகழ் தான். இங்க ஒரு நிழல் தான்.
நிச்சயமாங்க,
அந்த நிழல்ன்றது கற்பனை. அது அது ஏற்படுற ஒரு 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 கற்பனை ஆனோம்னா அந்த கற்பனை இன்னொன்னு உருவாகுது, கற்பனை இன்னொன்னு உருவாகுது. அந்த கிரியேட் தானே தவிர்த்து இது உண்மையான கிடையாது. ஆனா அந்த உண்மை இல்லைன்னு நீ சொல்றதுக்கு நீ உண்மையான அன்புக்குள்ள, உண்மையான கருணைக்குள்ள, அனைத்தும் நீன்ற ஒருமைக்குள்ள போகும்போது மட்டும் இந்த அறிவை நீங்க புரிஞ்சுக்கலாம். இது உண்மையில சொல்ற கருணைன்றது சும்மா கிடையாது. நான் எதுக்கு தான் சொல்றேன், இதை செஞ்சு பாருங்க. கருணையா இருக்கணும்னு ஆசைப்படு, ஒருமை குணத்துல பாரு, ஒரு காக்காவை பாரு, காக்காவை நீ ஒண்ணுதான், எல்லாத்தையும் நீ ஒண்ணு.
அற்புதமா இருக்கும்.
இப்ப நாயை பாக்குற, நாய் நான் ஒன்னா இருந்தா அந்த நாய் எவ்வளவு கஷ்டப்பட, இந்த மாதிரி சிந்திச்சு பாருங்களேன்.
ஆமா,
இந்த சிந்தனை வந்து யாரும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீ தனியா சிந்தியே, வீட்டுல உட்கார்ந்து வெளியே நிற்கும்போது சிந்தி, வெளியே ரோட்ல பாரு, நாய் ஒரு நாய் வழியில போகுது, ஒரு நாய் தும்பு, அதே போல நாய் இருந்தா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பாரு. அந்த ஃபீலிங் உனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது, உனக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போகுது, உனக்கு பெரிய அறிவு கொடுக்கும்.
வேற லெவல்ல இருக்குங்க.
இதை பண்றது நமக்கு என்ன கஷ்டம்? காசு கொடுத்து படத்துக்கு போறோம், இல்ல காசு கொடுத்து குடிக்க போறோம், உண்மைதானே? காசு கொடுத்து சுற்றுலாவுக்கு போறீங்க.
உண்மைதாங்க,
நீ எதுவுமே கொடுக்காதப்பா, நீங்க எல்லா ஒரு சந்தோஷமும் இங்க பெற்றுடலாமே. ஒரு கஷ்டப்படுற ஒரு மனிதனை பார்த்தா, ஐயோ அதே போல எங்க வீட்டுல குழந்தைய நானும் அப்படி இருக்கும், எங்க அப்பா இருந்தாரு, அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் அந்த ஒரு எல்லாமே ஒரு படிப்பு தான். அந்த படிப்பு நீ கத்துக்கணும்னு ஆசைப்பட்டாதான் அது ஒரு மார்க் விழும். அந்த மார்க் விழும்போது தான் இது உண்மை உண்மை நம்புற விட்டு இது கனவு கனவு கனவுன்னு அப்பதான் வரும்.
உண்மை.
நீ அதை பண்ணாத வரைக்கும் எப்படி வரும்? நான் இது எல்லாமே தெரியும். யாரா குடிச்சு பண்ண அப்பா எங்க அப்பா பத்துக்கிற மாதிரி இருக்குப்பா, ஒரு வயசான அம்மா இருந்தா எங்க அம்மா இருக்கு, இப்படிதான் தோணும். அப்படிதான் தோணணும். உண்மையே அதுதான். ஏன்னா அதுவும் உயிர், நீயும் உயிர், அதுவும் உடல், நீயும் உடல், அதுவும் மனிதன், இதுல எங்க வேற்றுமை?
எந்த வேற்றுமே இல்ல.
காரணம் நீ அந்த வேற்றுமைன்ற ஒரு குணம் இருக்கிறதுனால தான் வேற்றுமையா தெரியுது. அந்த குணம் போயிடுச்சுன்னா ஒற்றுமையா தான் தெரியும், எல்லாமே ஒன்னாதான் தெரியும், ஈஸி ஆயிடும். இது இப்படி ஈஸி ஆகும் போது ஒன்னாவது உனக்குள்ள நீ யாரு, இந்த உலகத்துல நடக்கிற நிகழ்வு என்ன, பயப்படலாமா பயப்படாத, எல்லாத்துக்குமான ஒரு புரிதல் கிடைச்சிடும் உங்களுக்கு. இது ரொம்ப சூப்பரா இருக்கும். நான் சொன்னேன் எல்லாத்தையும் உன்ன மாதிரி பாருப்பா. செம்ம ஒரு காக்கா வருது, காக்காவை நம்ம மாதிரி இருந்தா எப்படி இருப்போம்? இங்க இருந்து பறந்து அங்க, அங்கிருந்து பறந்து இங்க, அது என்ன சாப்பிடுது, அதெல்லாமே சாப்பிடுதே, ரொம்ப கெட்டதாச்சு, ஆனா நல்லா உயிர் வாழ்து.
உம்
எப்படி வாழ்து? ஒரு சின்ன ஒரு சிந்தனைக்குள்ள போயிடலாம் ஈஸியா.
கண்டிப்பா.
ஒரு நாய் இருக்கு, காவாத்தனை குடிச்சிட்டு அது பாட்டுக்கு போயிருக்குது, எப்படி அது போகுது, இன்னும் அதுக்குள்ள என்ன அவ்வளவு தன்மை இருக்குது? இந்த இதை புரிஞ்சுக்கணும்னா அந்த நாயை நம்மள ஒன்னா இருந்தா அந்த நாயை நம்ம இருந்தா எப்படி இருப்போம், எப்படி ஃபீல் பண்ணுவோம், அதுக்கு நம்ம என்ன கொடுத்து எதனா நீ எதனா ஒண்ணு செஞ்சுனே போகும்போது என்ன அது உள்ளார்ந்த நாய்கிட்ட என்ன குணம் நம்ம கொண்டு நிறுத்தலாம்.
ஆமா,
அதோட உள்ளக்கிற ஒரு அதோட ஒரு எல்லாத்துக்கும் உணர்வு தன்மை, அந்த உணர்வு தன்மை நீ புரிஞ்சிடலாம்.
கண்டிப்பாங்க.
ஏன்னா எல்லாத்துக்குள்ளே ஒரு மூளை இருக்குது. அந்த மூளைன்றது அன்பு இருக்குது எல்லாத்துக்கும். அந்த அன்பை உங்கள்கிட்ட கொஞ்சமா வந்து கூட்டிக்கினே போய்க்கலாம். ஒரு ஒரு பொருள்கிட்டே போகும்போது, ஒரு பறவை கிட்ட, ஒரு நாய்கிட்ட, ஒரு பூனை கிட்ட, ஒரு இப்ப எலிக்கெல்லாம் நாங்க பிஸ்கெட் போடுவோம். எலி, அந்த எலியெல்லாம் பார்க்கும்போது அது எவ்வளவு கஷ்டப்படுத்துப்பா அந்த வாழ்க்கை. வா, அப்படியே நம்ம எலியா மாறி நம்மளுக்கு நம்ம கிட்ட ரெண்டு குட்டி பால் குடிச்சா அதுக்கு நம்ம பசியில வெளியே போய் உரத்தன்னா மழை வந்து தண்ணி உள்ள வந்தா எப்படி, இந்த எல்லாமே நம்ம தானே பண்றல. ஒரு மனிதன் இவ்வளவு கோடி சிரமம் மழை வந்துச்சுன்னா ஹெலிகாப்டர்ல தான் சோறு போடணும் அவருக்கு.
ஆமா, ஒண்ணும் பண்ண முடியாது.
அவர் அவ்வளவு பணம் வச்சிருந்தாரு, ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த எலி அந்த வலைக்குள்ள அந்த எலிக்காக தான் உன் கதை, ஒண்ணுமே இல்லை.
கண்டிப்பாங்க.
அந்த இயற்கை சீற்றம் மாறிச்சுன்னா நீ எலிதான், அவ்வளவுதான்.
சூழல் மாறி போச்சு. பணம் இருந்து எது இருந்து ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்ப அதே நீ அவங்க நீ நல்லா இருக்கும் போது அவர் எலியை பாரு, எலியை பார்த்து ஐயோ அது எவ்வளவு துன்பப்படுது கொஞ்சம் சிந்திச்சு பாரு, இது ஏன் நடக்கணும், இது நடக்காம தான் எனக்கு எலின்னு ஒண்ணு இல்லாம இருக்கணுமா நினைங்களா, என்ன குறைஞ்சு போகுது, எலின்னு ஒரு ஜீவராசி வேண்டாம், நான் நாயின்னு ஒரு ஜீவராசி வேண்டாம், அது எவ்வளவு கஷ்டம்.
வேண்டாம்.
இந்த மாதிரி நம்ம நினைச்சாதானே நம்ம எப்படி நினைக்கணும், அது இல்லாம போக நினைக்கணும். அந்த அந்த ஜீவராசி போற வலி தாங்க முடியல, அது இல்லாம இருந்துச்சுன்னா அது ஒரு பொருள் வலி இல்லாம இருக்கும்.
அதுக்கு வலியான ஒரு விஷயம் இருக்கும்.
அந்த அந்த இந்த எண்ணம் என்ன பண்ணுன்னா உனக்கு ஒரு அறிவு கொடுக்கும், உங்ககிட்ட ஒரு பெரிய அன்பை கொடுக்கும். பா இது எவ்வளவு பெரிய விஷயம் பா, இது இது எவ்வளவு துன்பத்துல இருக்குது, இது இல்லாம இருக்கும். இந்த மாதிரி நினைப்பு ஒரு பெரிய ஒரு ஒரு பேரான அறிவு கொடுக்கும் எல்லாருக்கும். நான் இதை நான் வந்து நார்மலா சொல்ல, இதெல்லாம் ஒரு ஒரு நாளும் சேலை செய்து இன்னைக்கு ஃபுல்லா காலையில இருந்து ஜீவகாருண்யமே செயலா செஞ்சுட்டு பேசின்னு நான்.
கண்டிப்பாங்க. உண்மைங்க.
காலைல அஞ்சு மணில இருந்து கஞ்சி காசி கஞ்ச ஒரு நாலஞ்சு இடத்துக்கு திரும்ப அந்த கஞ்சை கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு நூறு குடும்பத்துக்கு பழங்கள் பழங்கள் தெருவத்து நாய்களுக்கெல்லாம் உணவு வச்சுட்டு இது எல்லா கருணையான செயலும் செய்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்து இப்ப நான் ஸ்பீச் நான் பேசிட்டு இருக்கேன். என்னோட எனி டைம் சிந்தனை இதுதான். இது எங்களோட இப்ப இன்றைய நாள் எல்லாரோட சிந்தனையும் இந்த மாதிரி செயலை நான் செஞ்சிருக்கேன். எல்லாமே யங்ஸ்டர்ஸ் தான்.
கண்டிப்பாங்க.
இப்ப அந்த சிந்தனை அந்த செயலோட வெளிப்பாடு தான் இந்த நான் அன்பை பத்தியும் அறிவை பத்தியும் இங்க எல்லாரும் நானா இருக்கிறனால இந்த வார்த்தையை என்னோட சகோதரனுக்கோ எனக்கே நான் பேசின்னு இருக்கிறேன் எல்லாத்தையும். இதை பே பாக்குறவங்க எல்லாரும் இதை சிந்திச்சு பார்க்கணும். கொஞ்சமாவது இது நம்மளும் செய்யலாம்பா, இவ்வளவு பேசுறானே இதுக்கோசமா நம்ம செய்யணுமா, நம்ம செய்யணும் கொஞ்சம் ட்ரை.
கொஞ்சமாவது முயற்சி பண்ண.
ஏன்னா நானும் மனுஷன் தான், நீயும் மனுஷன் தான், நான் செஞ்சேன்னா நீயும் செய்யலாம் தான்.
கண்டிப்பா.
எனக்கு அந்த அறிவு தான் உனக்கு தான் வரும், எனக்கு அந்த புரிதல் தான் உனக்கு தான் வரும். ஏன் வராது? ஒரே விஷயம் இது எப்படி சொன்னா அப்படி செஞ்சு பார்ப்போம். இதுக்கு நீ எங்கேயும் ஓட தேவையில்லை, எங்க போங்க எங்கேயும் போக தேவையில்லை, வீட்லயே இரு, எங்க தெரியும் அங்கே இரு, அங்கே இருந்து உன்னால முடிஞ்சா பொருள் உதவி பண்ணு, இல்ல முடிஞ்சா உங்களுக்கு கை கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியுமா, ஹெல்ப் அந்த வேலையை பாருங்க.
இருக்கிற தேர்ந்தெடுத்து
இல்லையா மனசால் என்ன முடியுமா, இல்ல வார்த்தையால எப்ப அங்க போங்க பண்ணல நடப்பாங்க போ அந்த மாதிரி சொல்ல முடியுமா? இல்லைன்னா உன்னால என்னத்தாலாவது கற்பனையாவது இப்ப எல்லா உயிரும் அந்த என் வெளியா இருக்குதுப்பா, ஒரு எலின்ற ஜீவராசி இல்லாம இருந்தா எவ்வளவு துன்பம்னா, வெயில நாயெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
என் வீட்டுக்குள்ள தனியா தான் இருக்காங்க சொன்ன மாதிரி.
இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமா நீங்க சிந்திச்சு சிந்திச்சு பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். இது ஒரு பெரிய அறிவும் பெரிய அனுபவத்தை கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு செயலை சிந்திங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு அந்த செயல் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயமாங்க.
ஆனா இப்போ அந்த கருணைன்ற செயல் தான் இங்க பெரிய சாராம்சமே. அதுதான் அறிவு, அதுதான் இங்க அனைத்துமா இருக்குது. நீங்க அந்த கருணையோட ஒன்றி போகும்போது மட்டும்தான் ஒரு பெரிய மாற்றம் வரும்.
ஏன்னா இப்போ நான் இவ்வளவு பேசுறேன், இந்த பேசுறத பாக்குறவங்க எல்லாரும் கொஞ்சம் முயற்சி எடுக்கலாம். என்னதானே ஒரு சிறிதளவு முயற்சி எடுத்து அந்த ஜீவராசி எல்லாம் இல்ல வெளியே இருக்கிற மனிதர்கள் எல்லாம், என்ன ஜீவராசி பக்கத்துக்கு கஷ்டம், வெளியே இருக்கிற மனிதரை பார்த்தா அம்மாவா பெண்ணா இருந்தா அம்மாவை பார்க்கலாம், ஆணா இருந்தா அப்பாவை பார்க்கலாம், இல்ல அண்ணனா பார்க்கலாம்.
உம்
அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது என்னடா இவ்வளவு ஒரு வழி இது, இந்த ஆட்டோமேட்டிக்கா உனக்குள்ள இருக்கிற அந்த நமக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் அந்த அன்புன்ற தன்மைனா எல்லாமே ஒருமையில இருக்குது. அந்த ஒருமையே இருக்கிறத மறைச்சு வச்சுக்குது நம்மளோட குணங்களும் நம்ம இத்தனை வருஷம் இருந்த பழக்கமும் அப்படியே மறைச்சு மறைச்சு. நீ அந்த எண்ணத்தை இந்த மாதிரி சிந்தனைக்குள்ள போகும்போது என்ன இந்த ஏற்கனவே உள்ள அழுத்து இருக்கிறத வெளியே போய் உள்ள இருக்கிறது புறப்பட்டுடும். அது புறப்பட்ட கணமே நீ அது ஒண்ணுக்கு உனக்குள்ள தானா புரிஞ்சிடும். இது புரிஞ்சுமே இதுக்குள்ள ஒருமை குணம்னு பேர். இது இது வந்ததுக்கு அப்புறம் நீ ஆட்டோமேட்டிக்கா முடியாத கூட செயல் செய்ய ஆரம்பிச்சிரு. முடியாத கூட பிறரை நீ அன்பா பார்க்கணுன்ற எண்ணம் வந்துடும். பிறகுன்னா நான் உதவி பண்ண முடியுமான்ற எண்ணம் வந்துடும். வேலையை செய்ய கூட வேலை செஞ்சு அவனுக்கு என்ன காசு கொடுத்து என்ன பண்ணணும் இந்த எண்ணம் வந்துடும்.
கண்டிப்பா.
இந்த எண்ணம் என்ன பண்ணா உன்னை ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு போயிடும். உன்னை பெரிய அறிவாளி ஆக்கணும், உன்னை ஞானி ஆக்கணும், உன்னை அனைத்துமாவே இருக்கிறன்ற ஒரு உணர்வே உனக்கு கொடுத்துரும். ஏன்னா அந்த கருணைன்றதும் அந்த ஒருமைன்றதும் பெரிய ஒரு ஒரு பெரிய மாற்றத்தையே கொடுத்துரும். இதை நம்ம எல்லாரும் வந்து செய்யணும். செஞ்சீங்கன்னா தான் அதோட தன்மை. அதான் சொன்னேன், ஒரு குழந்தைங்களுக்கு என்னென்னவோ சொல்லி கொடுக்குறீங்க, ஆனா நம்ம சொல்லி கொடுக்குறத கருணையும் அன்பையும் மட்டும் சொல்லி கொடுத்தீங்க, இப்படிதான் இருக்கணும், எல்லா பொருளுக்கிட்டையும் அன்பா இருக்கும், ஆஹ் சூப்பரா இருக்கும்.
அது எல்லாத்தையும் பத்தி அனலைசேஷன் பண்ணும்போது அற்புதமா இருக்கும்.
நீங்க அந்த கருணையை பத்தி நம்ம டீப்பா சிந்தனைக்குள்ள போறது, இப்ப இந்த ஸ்பீச்சை பார்க்கும்போது அதிகமா நான் அதை பத்தி தான் பேசுவேன், ஒருமையை பத்தி, கருணையை பத்தி, அன்பு. நீங்க எல்லாரும் அந்த குணத்தோடு இருக்கும்போது பிற உயிரோட வழியை உங்க வழியை நீங்க சிந்திக்கணும்னு ஆசைப்படும் போது ஆமா செம்ம சூப்பரா இருக்கும்.
நீங்க உணர்ந்த எல்லாத்தையுமே உணரலாம்.
கொஞ்சம் நஞ்சமான ஒரு இன்பம் கிடையாது. நான் சொல்றேன், அந்த கனவு எப்படி எனக்கு இவ்வளவு சந்தோஷம் கொடுத்ததோ அதே போல இந்த வாழ்க்கையும் உங்களுக்கு கனவுன்னு தெரிய வைக்கும். தெரிய வச்சு உங்களை இந்த வாழ்க்கையில இருந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆக்கி, ரொம்ப லேசாக்கி, உன்னை ரொம்ப அறிவனாக்கி, உன்னை ரொம்ப ஆரோக்கியவனாக்கி, ரொம்ப சந்தோஷ உடையவனாக்கி, இது ஒண்ணுமே இல்லைன்ற ஒரு ஒரு பெரிய புரிதலே உங்கள்கிட்ட கொடுத்து அனைத்துமா நீயா இருக்கின்ற ஒரு அறிவையும் கொடுத்து உன்னை ரொம்ப ஆசாசத்துல கொண்டு போகும்.
ஃப்ரீ அப் ஆக்கிடும்.
இது வந்து இயற்கையாவே இங்க ஞானிகளா இருப்பாங்க, அப்படி ஏகாந்தமா இருந்தாங்க, இங்க எதுவுமே ஒண்ணு இல்லை போப்போம்.
ஓ ஆஹ் உண்மைங்கய்யா, அதை உணர்ந்துதான்.
எப்படி சொல்றான் அவன் மனுஷன், எப்படி சொன்னான் அவன்கிட்ட அந்த அவன் அந்த அன்புன்ற வந்து அந்த ஒருமை குணம் வந்தோடனே டேய் அந்த எண்ணம் வந்துருச்சு. ஆனா நம்மளுக்கு இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு இது எல்லாருக்குமே சாத்தியம். எந்த பாமர மக்கள் இது வந்து அன்னைக்கு ஒரு ஞானிக்கோ ஒரு சித்தருக்கோ அவங்களுக்கு தான் சாத்தியம். இன்னைக்கு ஒரு ஒரு மனிதருக்கும் சாத்தியம். ஆனா எல்லாருக்கிட்டும் ஒருமையும் கருணையும் வரணும்னு ஆசைப்பட்டு பிறர் வழி என் வழியா நான் என்ன போறேன்பா, என்னால முடிஞ்ச பிறகு செய்ய போறேன்பா, காலையிலே வந்து கொஞ்ச நேரம் எல்லா உயிரும் இவ்வளவு கஷ்டப்படுறது, அந்த துன்பத்துல எல்லாம் நீங்கி எல்லா துன்பத்திலும் நீங்கி எல்லாம் சந்தோஷமா இருக்கணும். அது சந்தோஷமா ஆசைப்படு, இல்ல அது இல்லாம இருக்கணும்னு ஆசைப்படு. இது பெரிய எலி எலிமே இல்லாம இருந்தா நல்லா இருக்காது, அது எவ்வளவு கஷ்டம்.
கண்டிப்பாங்க.
பல்லி இருக்குது, அது ஏன் இவ்வளவு பாடுபடுது, அது இல்லாம இருந்தா இப்படி நினைச்சு பாருங்க, இது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். என்ன சொன்னேன், இப்ப அந்த பொருள் இருந்தா நம்மள நம்மளை பத்தி நம்ம இருந்தா நல்லா இருக்கு நம்ம நினைக்கிறோம். இப்ப நான் இருக்கக்கூடாது சொல்றேன் எல்லாரும்.
ஆமா,
ஏன்னா இல்லாம இருக்கும் போது ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்குது. ஏன்னா இது அசையும் போது சுழற்சி, சுழற்சி ஆனால் இந்த ஏக்கம் உருவாச்சுன்னா விளைவு ஏற்படுறோம், விளைவு ஏற்பட்டா ஏற்றத்தாழ்வு இருக்கும், ஏற்றத்தாழ்வு ஒண்ணு வலிக்கும் ஒண்ணு சுகமா இருக்கும். இந்த ஏற்றத்தாழ்வு போய்கிட்டே இருக்கும். இது இல்லாம இருக்கும்போது ஒரு சுகம் இருக்குது, அது ஒரு இன்பம் இருக்குது. அந்த இன்பம் பேரானந்தமான இன்பம். அந்த இன்பத்தை நம்ம ஒரு ஒருத்தரும் எல்லாருமே பெற முடியும்.
அந்த இன்பத்தை பெறணும்னா நம்ம எல்லா உயிர் மேலும் எந்த அளவுக்கு ஒருமையிலும் எந்த அளவுக்கு அன்புலையும் இருக்கணும். அப்ப இது நடக்க ஆரம்பிக்கும். இந்த அறிவு எனக்கு அப்படிதான் வந்தது. நான் சொன்னேன், பல்லி இல்லாம இருக்கட்டும், நாய் இல்லாம இருக்கட்டும்பா, அந்த அது இல்லாம இருக்கட்டும்.
அந்த வலியில வேதனை இல்லாம,
எதுக்கோசம் நான் சொல்றேன், அது வலிக்குது, நான் தாங்க முடியாது. அந்த இப்படின்னு ஒரு உயிரினமே இல்லாம இருந்தா அந்த ஜீவராசில இப்படி நினைக்கும் போது இந்த அளவு உள்ளார நினைக்கணும்.
அந்த வலியில இல்லாம இருக்கும்.
அப்படி நினைக்கும் போது வந்து கருணையில உச்சத்தனமான கருணை. இந்த மாதிரி கருணை எப்படி சிந்திக்கணும்? கட்டாயம் சிந்திக்க முடியும். இப்படி நம்ம சிந்திச்சா நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும். நான் கற்பனையிலேயாவது எல்லா உயிரும் இன்பமா இருக்கட்டும், எல்லா உயிரும் நித்தியமான பெருமத்துல போட்டோம், இந்த மாதிரி ஒரு ஜீவராசி இல்லாம இருக்கட்டும், அதுதான் துன்பம் இல்லாம இருக்கும். உண்மைதானே?
உண்மைதாங்க.
இந்த மாதிரி நம்ம சிந்திக்கும் போது நம்ம ஒரு பெரிய மாற்றம் வந்து இந்த வாழ்க்கையே ஒரு கற்பனை தான், இந்த வாழ்க்கையே ஒரு கனவு தான். நீங்களாம் ஈஸி புரிஞ்சுக்கணும். ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப லேசா, ரொம்ப இயல்பா இந்த வாழ்க்கையை ஈஸியா மூவ் அவுட் பண்ணி ரொம்ப கருணையை அன்பிலும் செலுத்தி நீங்களே அனைத்துமாகிற உணர்வு பெற்று நித்தியமான பெருமத்தில் நீங்களால கட்டாயம் போக முடியும். நமக்குள்ள கருணைன்ற ஒரு தன்மையை வளர்த்துக்கலாம். பிறர் வழியை நம்ம வழியா சிந்திக்கும் போது, ஒருமை உணர்வை வளர்த்துக்கும் போது பெரிய மாற்றம் வந்து இது கனவு தானே நீங்க எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சிக்க முடியும்.
ஐயா, இந்த சொற்களை கேட்கும் போதே ரொம்ப அற்புதமா இருக்கே.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க.